காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
இன்னும் நீ வரலையா? வாடி வா, இன்னைக்கு நாளை நீ மறக்கவே மாட்டானோ. நேத்தே வினோத் முன்னாடி வந்து சொல்லியிருப்பேன், உன்னை அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தானே இந்த ஒர்க்கை பார்க்க சொன்னேன்னு. ஆனால் எந்த ஒர்க்காக இருந்தாலும் வினோத் ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிக்கணும்னு எதிர்பார்ப்பான். அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் கண்டிப்பாக இன்னைக்கு தான் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவன் நேற்றே சப்மிட் பண்ணணும்னு சும்மா தான் சொல்லியிருப்பான். எப்படியும் இன்னைக்கு நீ அந்த ஒர்க்கை முடிச்சிருக்க மாட்ட. இன்னைக்கு இருக்கு உனக்கு.
டேய் தம்பி, நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும்டா, வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டியா?
ஆ அதெல்லாம் பண்ணிட்டேன்க்கா. நாளைக்கு வேண்டாம் ஊருக்கு, ஆனா அதுக்கு அடுத்த நாள் போவோம்.
ஏன்டா? ஏற்கனவே நான் வந்து ஒரு மாதம் ஆச்சுடா. அந்த மனுஷன் வேற தனியாக இருப்பார்.
ஆமாம், உனக்கு இப்போ தான் மாமா ஞாபகமே வருது.
ஏன் மைனி, அண்ணன் ஏன் எங்கள் கல்யாணத்துக்கு வரல?
வரணும் தான் கையில் கிளம்புனாரு. திடீர்னு ஒரு ஒர்க் வந்துருச்சு. இங்கேயும் பிரச்சனையாக வேற போயிட்டு இருந்துச்சா. சரி இன்னொரு மாதம் வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்த மாதம் இன்னொருக்க வந்தாலும் வருவோம். சரி நாளைக்கு எதுக்குடா போக வேண்டாம்னு சொல்கிற?
இல்லைக்கா, நாளைக்கு உன் பேரில் ஒரு வீடு வாங்க போகிறோம்.
என்னடா சொல்கிற?
நம்ம தெருமுக்கில் கணேசன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வீடு விற்கிறதா கேள்விப்பட்டேன். ஏற்கனவே கயலும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே கயல் சொன்னான், மைனி அங்கே தனியாக தானே இருப்பாங்க ஊரில், மைனி கூட தான் அவங்க அத்தை மாமா இல்லை இல்லைன்னு. கயலுக்கு அவங்க மைனி இங்கே இருந்தாதே பிடிக்குமா, அதனால மாமா சம்மதிச்சாங்கன்னா இங்கேயே வீடு பார்க்க சொன்னான். நானும் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சுருந்தேன், கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் வாங்கலாம்னு.
சரிடா, இதுக்கு மாமா சம்மதிக்கணுமே. அவர் என்ன என்ன சொல்கிறான்னு தெரியல. நான் ஊருக்கு போயிட்டு வாரேன், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கிடுவோம்.
மாமாட்ட கேட்டேன்க்கா, மாமா இங்கே வந்து இருக்க சரின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒர்க்கையும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு.
டேய் தம்பி, என் மேலே இவ்வளோ பாசமாடா. எனக்காக வீடு பார்த்தது மட்டும் இல்லாமல் மாமாவையும் சம்மதிக்க வச்சிருக்கேல.
இக்கா போதும், உனக்கு இதெல்லாம் செட் ஆகலை.
அப்படியா? செட் ஆகலையோ? சரி விடு.
அது எப்படி மைனி உங்களால் மட்டும் டக்கு டக்குன்னு ரியாக்ஷனை மாற்ற முடியுது?
இனி நாங்களும் இங்கே தானே கையில் இருக்க போகிறோம். கூட இருந்து பார்த்து பார்த்து நீயே தெரிஞ்சுக்கிடுவ.
என்னாச்சு இவனுக்கு? வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இந்நேரம் ஆஃபீஸே அலற விட்டுருப்பான்னு பார்த்தா அமைதியாக உட்காந்து ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை தான் மனைவிங்கிற பாசம் இன்னும் அவனை விட்டு போலையோ?
என்ன கீதா?
இல்லை வினோத், நேற்றே நீ ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேல. நேற்று என்னடானா அனு வேலையே பார்க்கல. இன்னைக்கு என்னடானா மற்ற நாளை விட இன்னைக்குன்னு பார்க்க ஒரு மணி நேரம் லேட்டாக வேற வரா. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா அவன் மனசுல?
அவன் நேத்தே அவளோட ஒர்க்கை முடிச்சு மெயில் பண்ணிட்டான்.
என்ன சொல்கிறான் இவன்? அதுக்குள்ளே எப்படி முடிக்க முடியும்?
சரி போ, போய் வேலையை பாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அப்புறம் ஒரு நிமிஷம்.
என்ன வினோத்?
எனக்கு அணுவை பிடிக்காது தான், ஆனால் அதுக்குன்னு என் வேலை விஷயத்தில் அதை கொண்டு வர மாட்டேன். அப்படியே கொண்டு வந்தாலும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான் பண்ணியிருக்கேன். இப்படி ஒர்க்கே பெண்டிங் வைக்கிற அளவுக்கு நான் பண்ணதில்லை. நேற்று நீ தான் அவளுக்கு தேவையில்லாமல் உன்னோட ஒர்க்கையும் சேர்த்து கொடுத்து அவள் ஒர்க்கையும் கெடுத்து விட்டுருக்க. இன்னொரு டைம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி வரும். போகலாம்.
என்னாச்சு இவனுக்கு? ஒரு நாள் நைட்லேயே மைண்ட் மாறிட்டான். நேற்று காலையிலே அனு ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டா. இவன் மார்னிங்லேருந்து சும்மா இருந்துட்டு ஆஃப்டர்நூன் கரெக்ஷன் பண்ணிட்டு வான்னு அனுட்ட சொன்னான். அவன் சொன்ன கரெக்ஷனை ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் பண்ணால் ஈவினிங்குள்ளே முடிக்க முடியாதுன்னு இவனுக்கும் தெரியும். அப்போ அவளை திட்டணுங்கிறதுக்காக தானே அப்படி பண்ணான். அப்போ நம்ம அவனுக்கு உதவி தானே பண்ணோம், இதுக்கு எதுக்கு நம்மளை திட்டுறான்?
இன்னும் நீ கிளம்பலையா? எதுவும் யோசிக்கிறதா இருந்தால் அப்படி ஓரமாக நின்று யோசிச்சுட்டு போ.
அக்கா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள். நான் இப்போ கூட ஃப்ரீ தான்டா. என்னக்கா சொல்கிறீங்க? நேற்று வினோத் கொடுத்த ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா?
ஆ, அது நேற்று நைட்டே சென்ட் பண்ணிட்டேன்.
ஓ சூப்பர்க்கா. அப்போ நேற்று ரொம்ப லேட் ஆயிருக்குமே. ஆமாம் அபி, மூணு மணி ஆயிடுச்சு. அக்கா பேசாமல் நான் வேணா உங்களுக்கு வேறு வேலை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பார்க்க சொல்லட்டுமா?
எதுக்கு அபி? ஏன் என்னாச்சு?
இல்லைக்கா, இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே தெரியுது உங்களுக்கும் வினோத்துக்கும் செட் ஆகலைன்னு. உங்களுக்கு மட்டும்தான்க்கா ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் போடுறாங்க, அதுவும் நல்லா தெரியுது. பத்தாவதுக்கு நேற்று அந்த நூடுல்ஸ் மண்டையால் நீங்கள் திட்டு வாங்கினது மட்டும் இல்லாமல் நைட்டு மூணு மணி வரை வேலை பார்த்துருக்கீங்க. என்னால் தானக்கா எல்லாம். நான் இங்கே உங்களை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லைல.
அப்படிலாம் இல்லை அபி, நான் என்ன கஷ்டப்பட்டுட்டேன்? நான் என் ஒர்க்கை தானே பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு எப்போவுமே சாதகமாக மட்டுமே அமையும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அபி. ஃப்ரீயாக விடு.
சரிக்கா.
அது எப்படி?
ஏட்டி நில்லு ஒரு நிமிஷம்.
என்னங்க?
இப்போ எதுக்கு குறுக்கை மறுக்கை நடந்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, எனக்கு ஒரு சந்தேகம். ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்கி.
அப்படி என்ன சந்தேகம்?
அதாவது இப்போ பாருங்களேன், பேயை விரட்டுறதுக்கு நம்ம தாயத்து கட்டுறோம். அதே பேயை வர வைக்கணும்னா?
ரொம்ப சிம்பிள் டி. இதுக்கா இவ்வளோ நேரம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த? தாலி கட்டினா போதும். கொஞ்சம் அவசரப்பட்டு உண்மையை உளறிட்டோமோ?